அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்க, அதாவது உங்களுக்கு எல்லா காரியமும் நீங்கள் என்னென்ன காரியம் நினைக்கிறீங்களோ எல்லாமே வந்து கை கூடணுன்னாக்கா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் போதுங்க, நிச்சயமாக வந்து கை கூடும். நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து நிச்சயமாக வந்து கை கூடும். நூறு சதவீதம் வந்து வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது, கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதுலாம்க்கா இந்த வீடியோ தொகுப்பை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன சொல்ல வரோன்றதும் வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இன்னொன்று, இந்த வீடியோ தொகுப்பை முழுசாக வந்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். இன்னொன்று, நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? சரிங்க, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போகலாங்க. என்ன இந்த தொகுப்போட முழு நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மள பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலையாக வந்து போவாங்க, அந்த வேலையை கையே கூடாது. இன்றைக்கி இதுக்கு ஆஃபீஸுக்கு போனாக்கா சண்டையே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, சண்டை வந்துடும். மேனேஜர் திட்டுவார், யாராச்சும் ஒருத்தர் திட்டிடுவாங்க, ஏதாச்சும் ஒன்று நடக்கும், இல்லைனா வீட்டில் ஏதாச்சும் ஒன்று நடக்கும், இப்படியே தான் வந்து போகும். இதே தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு போனாக்கா ஐநூறுரூபா கூட வராது. சரிங்களா? இப்போ இது மாதிரி வந்து இருக்கிறவங்களுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் உங்கள் வேண்ட வேண்டியது வந்து ஒன்றே ஒன்று, முதற்கண் விநாயகனை மட்டும்தாங்க நீங்கள் வந்து வேண்டணும். சரிங்களா? வேறு எதுவுமே வந்து தேவையில்ல. அது எப்படி வேண்டணும்னாக்கா, தினமும் வந்து ரெண்டு அருகம்புல் வந்து எடுத்துக்கங்க. ரெண்டு அருகம்புல் எடுத்துக்கின்னு காலையில் நீங்கள் வந்து எப்படி தினமும் வந்து சாமி கும்பிட்றீங்களோ அதே மாதிரி நீங்கள் சாமி கும்பிடணும். எப்படின்னாக்கா, இந்த அருகம்புல்லை வந்துட்டு விநாயகர் மேலே வச்சு மந்திரம் வந்து நான் வந்து இந்த வீடியோவில் கடைசியில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து பதினோரு முறை, இருபத்தி ஒரு முறை, இல்லைன்னா நாற்பத்தி எட்டு முறை, ஐம்பத்தி ஒரு முறை, இல்லைன்னா நூற்றி எட்டு முறை, உங்களுக்கு டைமுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஜெபிச்சுக்குங்க. ஜெபிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா, அந்த அருகம்பில்லை அன்னைக்கு நைட்டு வரைக்கும் உங்கள் கூடவே இருக்கணும். சரிங்களா? இப்போ காலையில் வந்து சாமி அருகம்பில்லு வச்சு சாமி கும்பிட்றீங்க, திரும்பி எடுத்துக்கின்னு கையோடு வந்து போயிடுறீங்க. நீங்கள் எங்கே போனாலும் அந்த அருகம்பில் வந்து உங்கள் கூடவே வந்துருக்கணும். உங்கள்கிட்ட எப்படி வந்து உங்கள் ஃபோன் வந்து இருக்குதோ அதே மாதிரி அந்த அருகம்பில்லு உங்கள் கூடவே இருக்கணும். இதுதாங்க வந்து ப்ரொசீஜரு. இப்போ மந்திரம் வந்து இதுதாங்க. டிஸ்கிரிப்ஷனில் இது ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மந்திரம். நான் ஒரு தடவை வந்து உச்சரிக்கிறேன், நீங்களும் வந்து அதே மாதிரி வந்து உச்சரிக்குங்க. ஓம் கம் ஸ்ரீம் கம் வக்ரதுண்டாய he ஸ்வாஹா. ஓம் கம் ஸ்ரீம் கம் வக்ரதுண்டாய ஹி ஸ்வாகா. இதுதாங்க வந்து மந்திரம். இந்த மந்திரத்தை வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்துட்டு உங்களுக்கு டைமுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் படித்து ஜபிச்சுக்குங்க. இதை வந்து எத்தனை நாளுங்க செய்யணும் அப்படின்னாக்கா நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் செய்யலாம். கணபதியை பொறுத்த வரைக்கும் அது வந்து கணக்கே வந்து கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னாக்கா, நடக்குமா அந்த சந்தேகமே வந்து வேணாம், முழுசாக வந்து நடக்கும். நீங்கள் எந்த வேலைக்காக வந்து வச்சு வேண்டுறீங்களோ உங்களுக்கு தோல்வின்றதே வந்து கிடையாது, முழுசாக வந்து நடக்கும். நம்பி நீங்கள் தைரியமாக வந்து செய்யலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து மேலும் ஏதாச்சும் வந்து தகவல் தேவை அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் நம்பரு, அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து நான் வந்து உங்கள் நம்பர் வந்து கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னொன்று, இதை வந்துட்டு என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா நீங்கள் என்றைக்கு வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். புரியுதுங்களா? இந்த இந்த கணபதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால நேரம் எதுவுமே வந்து கிடையாது. நல்ல நாள் கெட்ட நாள் எதுவுமே வந்து கிடையாது. நல்ல நாளாக இருந்தாலும் சரி கெட்ட நாளாக இருந்தாலும் சரி தைரியமாக வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதோட அருமையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கணபதி உங்கள் கூடவே வந்து இருப்பார். இதுதாங்க இதோட விஷயம். சரிங்களா? நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.